இயற்கையின் நியதி என்பது தனக்கென வாழாமல் பிறருக்காக வாழ்வது மட்டும்தான். ஒரு மாமரம் தன்னுடைய மாம்பழங்களை தானே உண்பது கிடையாது, ஊருக்கே தானமாக கொடுக்கிறது. ஒரு வாழை மரம் தன்னுடைய பழங்களையும் இலைகளையும் தண்டுகளையும் தானே உண்பது கிடையாது, பிறருக்கு கொடுக்கிறது. தான் கல்வி கற்கவில்லை என்றாலும் ஊருக்கே கல்வி கொடுத்து இயற்கையின் நியதிப்படி தன்னை முழுமையாக இந்த உலகத்திற்கு அர்ப்பணித்து திருமணம் கூட செய்து கொள்ளாமல் மக்களுக்காக மட்டுமே வாழ்ந்து சென்ற ஒரு மாமனிதன். இவ்வுலகம் அழியாமல் நிலை பெற்று வாழ்வதற்கு காரணம் தனக்கென வாழாமல் பிறருக்காக வாழ்பவர்களால் மட்டும்தான். புறநானூற்று பாடலுக்கு இணங்க முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும் என்னும் வாக்கிற்கு இணங்க அரண் இழுக்கா நல்லவை நீங்கி மரண் இழுக்கா மானமுடையது அரசு என்னும் வள்ளுவன் வாக்கிற்கு இணங்க செம்மையான நெறிகளை வகுத்து ஆட்சி புரிந்த ஓர் அரசன். இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு என்னும் வாக்கிற்கு சான்றாக வாழ்ந்து காட்டிய மாமன்னன். கருப்பு காந்தி, படிக்காத மேதை, ஏழை பங்காளர், பெருந்தலைவர் என்றெல்லாம் புகழப்படும் காமராசரை பற்றித்தான் நான் இங்கு பேச வந்துள்ளேன். காமராசர் அவர்கள் 1903ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் தேதி விருதுநகரில் பிறந்தார். இவருடைய பெற்றோர் குமாரசாமி மற்றும் சிவகாமி அம்மையார் ஆவார். ஒத்துழையாமை இயக்கம், அந்நிய துணி எரிப்பு, சட்ட மறுப்பு இயக்கம் போன்ற பல போராட்டங்களில் ஈடுபட்டார். காமராசர் அவர்கள் 1954 முதல் 1963 வரை 9 ஆண்டுகள் தமிழக முதல்வராக பணியாற்றினார். இலவச கல்வி, இலவச மதிய உணவு திட்டம் போன்ற பல திட்டங்களை தொடங்கினார். ஆகையால் கல்வி கண் திறந்தவர் காமராசர் என்று சிறப்பாக அழைக்கிறோம். மின்துறை, அணைக்கட்டுகள், தொழிற்சாலை போன்ற பல திட்டங்களை இயற்றி தமிழகத்தை வளமாக்கினார். அதனால் காமராசரின் ஆட்சி காலத்தை தமிழகத்தின் பொற்காலம் என்று அழைக்கிறோம். காமராசர் அவர்கள் 1975ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி காலமானார். நாட்டுக்காக வாழ்ந்த நல்லவரை காலம் முழுதும் நினைத்து போற்றுவோம். ஞானத்தில் பிறப்பது அறிவருவி, கல்லில் பிறப்பது கலையருவி, சொல்லில் வருவது சுவையருவி, கம்பன் பொழிந்த தமிழருவி, தமிழ் அன்னையும் தமிழின் தொன்மையும் பேச்சின் தன்மையும் என் பேச்சில் உள்ள உண்மையும் துணையாக கொண்டு வெற்றியோ தோல்வியோ எதுவரையும் நம் கடமையை செய்வோம் என்று கூறி பேச வாய்ப்பளித்து பேசவிட்டு அமைதி காத்து ஒத்துழைத்த அத்தனை பேரையும் சிரம் தாழ்ந்து வணங்குவதே நல்ல பழக்கம். அதுவே என் வழக்கம். பேசி முடிக்கிறேன். வணக்கம்.